வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 1089. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு வீடு தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல தாங்க தார் ரோடு. கரெக்டாக 3 சீட் பார்த்தீங்களா, தார் ரோடு தெரியுது பார்த்தீங்களா, அதான் தார் ரோடுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. 30க்கு 40 அப்படிங்கிற அளவுலைங்க 2.75 சென்ட்டுங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்குது. தெற்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேருந்து 3வது சைட்டுங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு நிறையா இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஒரு 500 மீட்டர் தான் வருங்க இந்த இடத்துக்கு. 2.75 சென்ட்டுங்க. பிரிச்சுலாம் தரமாட்டாங்க. 30 அடி ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. தெற்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு அருமையான இடமா இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூருங்க. திருப்பூரில் காங்கேயம் ரோட்டில் நாச்சிபாளையங்க. நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 500 மீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சென்ட்டுக்கு வந்து 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க நெகோஷியபிளுங்க, குறைச்சி பேசி பண்ணி தரலாங்க. இங்கே கல் தெரியுது பாருங்கள், இதில் இருந்துங்க அங்கே ஒரு கல் இருக்குங்க. அது வரைக்கும் வந்துங்க நல்ல போட்டியாட்ட ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க இது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.